வண்டியும் கிடையாது. என்ன உழைப்பு! வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
என்ன உங்களை இங்க நான் அடிக்கடி பாக்குறேனே.
உங்களை தான் அடிக்கடி இங்க பாக்குறேன்.
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு செங்கோட்டை. நமக்கு அப்படியா?
நமக்கு இந்த ஊர் தான், குற்றாலம். கழுத கட்டா குட்டிச்சவரு. முதல்ல ஸ்டாண்ட போடுங்க. அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வண்டி தானா?
ஆமா பாருங்க. சரி, அது இருக்கட்டும். என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் இந்த கடலை மிட்டாய் வியாபாரம் பண்றேன். இந்த வண்டியில தான் ஏத்தி கடை கடையா போட்டுக்கிட்டு திரியிறேன். நீங்க?
நம்ம கள்ள மிட்டாய் வாங்கி திங்கிறதோட சரிங்க, வியாபாரத்துக்கெல்லாம் எந்த முயற்சி எடுக்கல.
அது சரி, நாங்க விக்கிறோம், அதையாவது வாங்கி சாப்பிடுறீல, அது எங்களுக்கு லாபம் தானே.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
அப்புறம் என்ன கொடுக்குது?
இது எங்க கொடுக்குது? நம்ம தானே அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதை கேட்கல, மைலேஜ் என்ன கொடுக்குதுன்னு கேட்டேன்.
மைலேஜ் ஐம்பது கொடுக்குதுண்ணே.
ஐம்பதா?
ஏய்யா
எனக்கு மட்டும் நாற்பத்தஞ்சு, உனக்கு மட்டும் அப்புறம் ஐம்பது கொடுக்க.
ஏ அதுக்கு ஏன் ஏன்ட கோவப்படுற? கம்பெனிக்காரன் போய் கேளு.
கம்பெனிக்காரன் என்னடா கேட்கறது? எங்க ஊர்ல இருக்க அத்தனை பேருமே இந்த வண்டி தான் வச்சிருக்கேன். எவனை கேட்டாலும் நாற்பத்தஞ்சு தான் கொடுக்குது, நாற்பத்தஞ்சு தான் கொடுக்குங்கிறான். உனக்கு மட்டும் அப்புறம் ஐம்பது கொடுக்கும், உங்க ஊருக்காரனுக்கு அப்புறம் ஐம்பது கொடுக்க.
ஏய் இரியா, பேசி இருக்கும்போது எதுக்கு ஊர்ல பத்தி இருக்கிற நீ?
டேய், ஊர் என்னடா உலகத்தே எழுப்பட்டா. எப்படிடா ஐம்பது கொடுக்க? எப்படிடா ஐம்பது கொடுக்க?
ஏய் இங்க பாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல.
எப்ப எப்படிடா ஐம்பது கொடுக்க? எப்படிடா ஐம்பது கொடுக்க?
எதுக்குடா கை நீட்டுற இங்க பாரு.
எப்படிடா ஐம்பது கொடுக்க? உனக்கு கம்பெனிக்காரனுக்கு என்னடா லிங்கு?
ஏய் ஏய், சத்தியமா எனக்கு அவனுக்கு எந்த அளவுக்கு இல்ல.
ஏண்டா களவாணி பயல, ஊருக்காரனை பூரா கூட்டிக்கிட்டு வந்து உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
எது என்ன பண்ண போற?
டேய் டேய், பாத்துடலாம்டா, பாத்துடலாம்டா.
இந்த மாதிரி உன் பேச்சு நல்லா இல்ல.
டேய், அவன என்னடா கேக்குறது?
எதா இருந்தாலும் கம்பெனிக்காரன் போய் கேளு.
போடா. ஐம்பது கொடுக்குதா?
ஏய்,
ஐம்பது. இன்னைக்கு ஏன் ஊரா ஓ ஊரான்னு பாத்துருவோம்டா.
வண்டி அஞ்சு கிலோமீட்டர் கூட கொடுக்கறதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? இதுக்கு போய் ஏன் ஊரா ஓ ஊரா பாப்பண்டு போற? பெரிய ஊரு கலவரத்தை இழுத்து விட்டுருவானோ? சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ஊர் வம்ப இழுத்து விடுறாங்களே ஐயா. நம்ம இடத்த காலி பண்ணிடுறது நல்லது. ஏன்னா வந்தாலும் வந்துருவாங்க. அண்ணே, எவனாச்சும் வந்து கேட்டா இது ஏன் வண்டி இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப நாளா அது இங்கேயே கிடக்குதுன்னு சொல்லியிருக்கேன்னா எதுக்கு நீங்களும் கடை அடிச்சிருங்க, வந்துருவாங்க.
இருக்கிறானே.
யாரு இவனா?
ஆ,
இங்க வா வா வா. இவன் சரியா வர மாட்டான்டா, சரியா வரமாட்டான்டா,
இவன் தானே சரி வருவான்.
சம்பந்தமே இல்லாம நம்மள பத்தி பேசுறாங்க.
இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட்.
சரியா வரமாட்டான்டாங்கிற.
எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வர மாட்டேன்றாங்க நம்மள.
இவன் சரியா வருவானே.
என்னடா சரியா வருவானா?
என்ன திடீர்னு கோவம் ஆயிட்டா?
இவன் மூஞ்சி சரியா வருவாடா? சரியா வருவாடா?
எதுக்கு நான் சரி வர மாட்டேன்னு போட்டு அடிக்கிறேன் நீ?
நான் நினைக்கிற மேட்டருக்கு நீ எப்படா சரியா வருவ?
அண்ணே, நீங்க என்னதான் அடிச்சாலும் இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க பாரு, இங்க பாரு,
நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எதுக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லாமே போ சொல்றானே. நல்லா தானடா போய்க்கிருந்தேன் நானு. அண்ணா
யாரு?
வாங்க தாச்சி.
என்ன ஐயனாரே திடீர்னு இந்த பக்கம்?
இல்ல, மெட்ராஸுக்கு புறப்பட்டேன் தாச்சி. போறதுக்கு முன்னால அண்ணன் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலாமேன்னு அப்படியே வந்தேன்.
என்ன?
ஒண்ணு இல்லண்ணே, மெட்ராஸுக்கு புறப்பட்டேன்.
மெட்ராஸ்கா? போடாப்பா போடாப்பா, போய் நல்லபடியா பொழைங்க நம்ம வயலுக.
போறதுக்கு முன்னால அண்ணன் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன?
அன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு போட்டு அடிச்சீங்கல்ல, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
ஆ. அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன
கோவப்படாதீங்க, நான் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவன் சந்தோஷமா இருப்பான்ல.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட,
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிருமே. அம்மா
சரிப்பட்டு வர மாட்டாங்கிற என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னங்க என்னங்க, எதுக்கு அவன் சரிப்பட்டு வரமாட்டான்?
இங்க வா.
ஓ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட.
எப்ப அடிச்சாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க. அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே, நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது? என் நேரமும் மனசு உறுத்துமே. எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா.